வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
நீதிமன்றம் மூன்று மாதம் அவகாசம் கொடுத்துள்ளது. மூன்று நாளில் வழக்கை முடிக்க போலீசார் விரும்புவது ஏன்? ஓசூர் வந்து என்னிடம் சம்மன் வழங்க மாட்டார்களா? கதவில் சம்மனை ஒட்டியதன் நோக்கம் என்ன? வீட்டு கதவா விசாரணைக்கு வரப்போகிறது? சம்மனை கிழித்தால் என்ன? சம்மன் ஒட்டுவதோடு போலீசாரின் வேலை முடிந்தது. சம்மனை நாங்கள் கிழித்தால் அவர்களுக்கு என்ன? சம்மனை கிழிக்காமல் பூஜை அறையிலா மாட்ட முடியும்? இது எந்த மாதிரியான அணுகுமுறை என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு விசாரணைக்கு சீமான் ஆஜரானார். வளசரவாக்கம் பகுதியில் மாலை முதல் இரவு முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. சந்தன மர கடத்தல் வீரப்பனின் மகள் வித்யா ராணி, சாட்டை துரைமுருகன் மற்றும் அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு காவல் நிலையம் வர அனுமதி மறுக்கப்பட்டது. விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கும் பட்சத்தில் நடிகை விஜயலட்சுமி அளித்துள்ள புகாரின் பேரில் போலீசார் எந்நேரமும் சீமானை அதிரடியாக கைது செய்ய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவ்வாறு கைது செய்யும் பட்சத்தில் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ள நிலையில் அரசியல் ரீதியாக அது திமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற நோக்கில் திமுக அரசு அதுபோன்ற அகலக்கால் நடவடிக்கைகளை எடுக்க தயங்கும் என சில அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர். கூட்டணியில் விரிசல் வருமா என பலர் எதிர்ப்பதாக தனது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கருத்தியல் கூட்டணியில் ஒருபோதும் விரிசல் வராது, ஒற்றுமை கண்டு சிலருக்கு வயிற்றெரிச்சல் என்றும் கூறினார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக திமுக அரசு அழைப்பை ஏற்று மார்ச் ஐந்தாம் தேதி நடக்கவுள்ள அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும் என எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அறிவித்துள்ளார். சம்மனை கிழித்த விவகாரத்தில் போலீசார் ஈகோவில் தான் இப்படி நடந்து கொண்டதாக சீமானின் மனைவி கயல்விழி குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் சம்மன் ஒட்ட தனி போர்டு ஒன்றை சீமான் வீட்டு வாசலில் வைத்துள்ளனர். டில்லியில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கண்டறிந்து அவர்களது சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என டில்லி அரசு போலீசாருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்தில் மூன்றாவது காலாண்டில் இந்தியாவின் ஜிடிபி ஆறு புள்ளி இரண்டு சதவிகிதம் வளர்ந்துள்ளது என மத்திய அரசு கூறியுள்ளது. இது இரண்டாவது காலாண்டை விட அதிகமாகும். இது தொடர்பாக தேசிய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதல் டிசம்பர் வரை இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி ஆறு புள்ளி இரண்டு சதவிகிதமாக இருந்தது. உற்பத்தி மற்றும் சுரங்கத்துறைகளில் எதிர்பார்த்த அளவு செயல்பாடு இல்லாத காரணத்தினால் ஜிடிபி வளர்ச்சி ஆறு புள்ளி இரண்டு சதவிகிதமாக இருந்தது. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் இந்த வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகிதமாக இருந்தது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் இரண்டாவது காலாண்டில் ஜிடிபி வளர்ச்சி ஐந்து புள்ளி ஆறு சதவிகிதமாக இருந்தது. நடப்பு காலாண்டில் ஜிடிபி வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவிகிதமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பாகிஸ்தானில் பள்ளிவாசல் ஒன்றில் குண்டு வெடித்ததில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இருபது பேர் பலத்த காயம் அடைந்துள்ளனர். நேபாளத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஆறாக பதிவானது. பீகாரின் பாட்னா உள்ளிட்ட பகுதிகளிலும் கட்டடங்கள் குலுங்கியதால் பொதுமக்கள் பீதியடைந்தனர். நாட்டில் ஊழலை ஒழிக்க அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் சம்பளத்தை அதிகரிக்க வேண்டும் என அமெரிக்காவை சேர்ந்த தொழிலதிபர் எலான் மஸ்க் கூறியுள்ளார். நல்ல திறமையுள்ள இந்திய மாணவர்களை வேலைக்கு எடுப்பதில் குடியுரிமை உங்களுக்கு பிரச்சனையாக உள்ளதா? இந்திய மதிப்பில் ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு விற்கப்படும் அமெரிக்கா அரசின் கோல்டு கார்டை இந்திய மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்து அவர்களை வேலைக்கு சேர்த்துக் கொள்ளலாம் என அமெரிக்க நிறுவனங்களுக்கு அந்த நாட்டின் அதிபர் ட்ரம்ப் யோசனை தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.